Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
அவருடைய பேத்தி வயசுள்ள ஒரு தோழரை, ஒரு பெண் தோழர் ரொம்ப இழிவாக பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. தெரிந்தோ தெரியாமலோ இதை தொடங்கி வைத்தது திராவிட இயக்கம். வெற்றி கொண்டானை விட அப்புறமா தீப்பொறி ஆறுமுகம்னு சொல்லுவாங்க, அவரை விட மோசமான பேச்சாளர்லாம் உலகத்திலே கிடையாது. அப்போ அந்த முத்தாண்டி குப்பம் காவல் நிலையத்தில் வசந்தா என்கின்ற பெண்ணை நான்கு ஐந்து காவலர்கள் பலாத்காரம் செஞ்சு அந்த பெண்ணை இறந்துடுறாங்க. இறந்த உடனே அந்த பெண்ணை வந்து அப்படி சிறை அந்த காவல் நிலையத்துடைய வாயிலில் அவங்க புடவையிலேயே தூக்கில் மாட்டி தொங்க விட்டுறாங்க. இதற்கெல்லாம் தமிழ்நாடு விடுதலை படை வந்து அப்போ எதிர்வினை ஆற்றுச்சு. சுந்தரம் தலைமையில் தோழர் லெனின், மாறன் போன்றவங்க, ரேடியோ வெங்கடேசன் போன்றவங்க எதிர்வினை ஆற்று. அப்படி எதிர்வினை ஆற்றியவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரு சில தோழர்களில் ஐயா சாரங்கபாணியும் ஒருவர். ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பெரியாரியவாதியாக இருந்த ஐயா சாரங்கபாணி போன்றவர்கள் எப்படி இப்பொழுது பெரியாரியையும் திராவிடத்தையும் திறனாய்வு செய்கிறார்கள்? இப்போ பெரியார் இயக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பெரியார் அரசியலை எதிர்ப்பதே முதன்மையான வேலைன்னு இருக்கிறாங்க. இந்த போக்கை பற்றி பெரியாரியவாதிகள் திறனாய்வு செய்து கொள்ள வேண்டும். சாரங்கபாணி அவர்கள் பேசியதில் தோழரை குறிப்பிடாமல் பேசியிருக்கலாம், madhivadhani அவர்களை குறிப்பிடாமல் பேசியிருக்கலாம். ஆனால் அந்த கேள்வி, அவருடைய கேள்வி இருக்கு இல்லையா, அந்த கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ச்சியாக எழுந்துகிட்டே இருக்குது. இப்போ madhivadhani தோழர் ஒரு பெண் வழக்குரைஞர், பதினைந்து நாட்களாக ஒரு செய்தி ஓடிட்டு இருக்குங்க. இவரை போலவே ஒரு வழக்கறிஞர் பெண், அவர் படிக்கின்ற காலத்தில் பத்தொன்பது இருபது வயசுல அவரோடு படித்த ஒரு சக மாணவரோடு, ஒரு இளைஞரோடு அவர் ஒரு உடல் உறவுல இருக்கிறார். அதை அவன் வீடியோ எடுத்திருக்கிறான். அந்த வீடியோவை அவன் இப்ப வெளியிட்டிருக்கிறான்.
பதினஞ்சு வருஷம் கழிச்சு.
பதினஞ்சு வருஷம் கழிச்சு வெளியிட்டிருக்கிறான். எதுல வெளியிட்டிருக்கிறான்னா, அந்த வீடியோவை வச்சுக்கிட்டு ஏழு காவல்துறையை சேர்ந்த ஆண் அதிகாரிகள் அந்த பொண்ணை உட்கார வச்சுக்கிட்டு, ஒரு வழக்கறிஞர் பெண்ணை உட்கார வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை காமிச்சு காமிச்சு, இது நீங்களா, இது அவனா என்று அந்த பெண்ணினுடைய உடலுறவு கொள்ளக்கூடிய அந்த வீடியோவை வைத்து கொண்டு ஏழு காவலர்கள் அந்த பெண்ணிட்ட விசாரணை நடத்தான். எங்க நடந்தது? உத்தரப்பிரதேசத்தில் கிடையாது, மத்திய பிரதேச, தமிழ்நாட்டில். பெரியார் பெரியார்னு பேசுறீங்களா, தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தன் கேட்கறது வக்கு இல்லைங்க தமிழ்நாட்டில். ஐயா சாரங்கபாணி அவருடைய பேச்சே திராவிட கலாச்சாரம் சார்ந்த பேச்சு தான்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய செந்தமிழ் குமரன் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? சமீபத்தில் சாரங்கபாணி ஐயாவோட கைது நடவடிக்கை பார்த்துருப்பீங்க. தோழர் madhivadhani குறித்தும் பெரியார் குறித்தும் சர்ச்சை சர்ச்சை கருத்து பேசினதாக கைது பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பிணையில் வெளியே வந்திருக்காரு. இந்த கைதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் கருத்து என்ன?
அடிப்படையில் வந்து ஒரு கருத்துக்கு அது கருத்தின் மீதான எதிர்வினை என்பது கருத்தாகவே கூட வரலாம். கைது என்பது தேவையா அப்படிங்கிற கேள்வி முதல்ல நமக்கு உருவாகுது. அதுக்கு பல தோழர்கள் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, அவர் வந்து அவருடைய பேத்தி வயசுள்ள ஒரு தோழரை, ஒரு பெண் தோழர் ரொம்ப இழிவாக பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய அரசியல் களம் வந்து யாருடைய எதிர்வினைகளும் இப்படி தான் வரணுங்கிற ஒரு எல்லைக்குள்ளே இல்லை. அந்த சமூக சூழலை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அது யாருக்குமே இல்லைன்றது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். தெரிந்தோ தெரியாமலோ இதை தொடங்கி வைத்தது திராவிட இயக்கம். திராவிட இயக்க கலாச்சாரம் அதுதான் இதை வந்து தொடங்கி வச்சது. வெற்றி கொண்டானை விட அப்புறமா தீப்பொறி ஆறுமுகம்னு சொல்லுவாங்க, அவரை விட மோசமான பேச்சாளர்லாம் உலகத்திலே கிடையாது. இப்போ சிவாஜி கிருஷ்ணராவ்னு ஒருத்தர், கிருஷ்ணமூர்த்தி, அவர்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டது கட்சியில். நடவடிக்கை எடுப்பதற்கு கூட அந்த கட்சிகளுக்கு தகுதி கிடையாது. முத்தமிழ் அறிஞர்னு பேசப்பட்ட கருணாநிதி அவர்களே கூட சன சட்டமன்றத்தில் ஒரு வாதத்தின் போது ஒரு கோப்பை பற்றி பேசும்போது நாடா அதெல்லாம் பேசினார். ஆண்களுடைய பெண்ணியல் உறவுகளை பற்றி அங்கீகரிக்கின்ற சிலாகிக்கின்ற திராவிட இயக்க கலாச்சாரம் பெண்களுடைய ஆணியல் உறவுகளை எல்லாம் அங்கீகரிச்சதில்லை. ஜெயலலிதாவை எப்படியெல்லாம் அவங்க வந்து பண்ணாங்க. நம்ம திராவிடர் இல்லை, தமிழர் இல்லை, ஆரியர், ஆயிரம் கதைகள் இருக்கட்டும், அந்த மாதிரி எப்படியெல்லாம் அவங்க பண்ணாங்க. மேடைக்கு மேடை ஜெயலலிதாவினுடைய பிறப்பை பற்றியும் ஜெயலலிதாவினுடைய அவருடைய சொந்த தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியும் பேசாத திமுக காரர்கள் கிடையாது. இது இதெல்லாம் எங்கேருந்து இந்த கலாச்சாரம் உருவாச்சு அப்படிங்கிறத தோழர்கள் வந்து சிந்திக்கணும். இப்போ இந்த தோழர் ஐயா சாரங்கபாணி அவர்கள் ஆரம்பத்தில் அவரும் ஒரு பெரியாரியவாதி. ஆரம்பத்தில் அவரும் ஒரு பெரியாரியவாதி. பெரியாரை அழைத்து கூட்டம் போட்டதுக்கெல்லாம் அவர் வந்து துணை நின்றுருக்காரு, அழைச்சி போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கட நாங்கள் ஒரு ஒரு பத்தாண்டுகள் முன்னாடி அவரை சந்திச்சிருக்கிறோம். ஒரு நூல் ஆய்வுக்காக சென்று சந்திச்சிருக்கிறோம். கடலூர் மாவட்டத்தில் தொண்ணூறுகள் தொடங்கி தொண்ணூற்றி நான்கு வரையில் காவல் நிலையத்தில் பெண்கள் மீதான பாலியல் கொடுமைகள் அந்த மாதிரியான சூழல் இருந்தது. சிதம்பரம் அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் பத்மினி என்கின்ற பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். அடுத்து புத்தூர் காவல் நிலையம், புத்தூர் காவல் நிலையத்தில் அன்னக்கிளி என்கின்ற பெண் கணவர் எதிர்க்கவே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். கணவனை அடித்து இப்படி போட்டு சிறைக்குள்ள அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய லாக்கப்லேயும் நடந்தது. அதுபோல் அந்த கம்மாபுரம் கம்மாபுரம்ன்ற பாருங்க, இந்த ஜெய்பீம் படம் வந்தது, ஜெய்பீம் திரைப்படம் வந்தது இல்லைங்களா, அதில் வந்து விருத்தாசலம் பக்கத்தில் ஒரு ஊர், அந்த அந்த லாக்அப் டெத்து என்பதும் நடந்தது. தொண்ணூற்றி ரெண்டுலேயே தொண்ணூற்றி மூணுலேயே நடந்தது. அதே போல் முத்தாண்டி குப்பம்னு ஒரு ஊர், நெய்வேலியிலேருந்து போகிற வழி, அந்த முத்தாண்டி குப்பங்கிற ஊர்லேயும் வசந்தா என்கின்ற பெண். இந்த நான்கு சம்பவங்களையும் பாதிக்கப்பட்டவர்கள் பட்டியல் சமூக பெண்கள், வன்னியர் சமூக பெண்கள், உழைக்கின்ற பெண்கள். அப்போ அந்த முத்தாண்டி குப்பம் காவல் நிலையத்தில் வசந்தா என்கின்ற பெண்ணை நான்கு ஐந்து காவலர்கள் பலாத்காரம் செஞ்சு அந்த பெண்ணை இறந்துடுறாங்க. இறந்த உடனே அந்த பெண்ணை வந்து அப்படி சிறை அந்த காவல் நிலையத்துடைய வாயிலில் நட்ட நடு ராத்திரியில் மக்கள் இல்லாத நேரத்தில் அவங்க புடவையிலேயே தூக்கில் மாட்டி தொங்க விட்டுறாங்க. அவங்களே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு பின்னால் கதை கட்டினாங்க. இதற்கெல்லாம் தமிழ்நாடு விடுதலை படை வந்து அப்போ எதிர்வினை ஆற்றுச்சு. தோழர் சுந்தரம் தலைமையில் தோழர் லெனின், மாறன் போன்றவங்க, ரேடியோ வெங்கடேசன் போன்றவங்க எதிர்வினை ஆட்டாங்க. அப்படி எதிர்வினை ஆற்றியவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரு சில தோழர்களில் ஐயா சாரங்கபாணியும் ஒருவர்.
அப்படியா?
ஆமாம், முத்தாண்டிக்குப்பம் காவல் நிலைய தாக்குதலுக்காக தோழர் லெனின் புறப்பட்ட பொழுது எதிர்பாராத விதமாக அவர் இறந்து போயிடுறார்.
ம்.
ம் தோழர் லெனின் இறந்து போயிடுறார். அந்த முத்தாண்டிக்குப்பம் காவல் நிலையத்து அந்த படுகொலைக்கு வந்து லெனின் நடவடிக்கை எடுக்க வந்ததும் அவர் அதில் எதிர்பாராத விதமாக அவரே இறந்து போனதும் அறிந்து கொண்ட அந்த காவல் நிலையம், கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற காவல் நிலையம் மொத்தமே ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கு முன்னாடியும் பெரிய அளவில் ஒரு ஆறு அடி உயரம் ஏழு அடி உயரில் மணல் மூட்டைகளை அடுக்கி ஆயுத பாதுகாப்போடு நின்றுட்டு இருந்தாங்க. எப்போ எவன் வருவான்னு தெரியாது, எவன் வெடிகுண்டு வீசுவான்னு பயந்து பயந்து ஆபத்தில் இருந்தாங்க. அப்போ தான் தொண்ணூற்றி நான்கில் ஜெயலலிதாவோட ஆட்சி காலத்தில் இது மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நடக்குது, மக்கள் போராட்டங்கள் நடக்குது, ஆயுத குழுக்கள் களத்தில் இறங்குறாங்கன்றதெல்லாம் பார்த்துட்டு தான் பெண்களை நள்ளிரவில் எந்த காலத்திலும் நான் வந்து சிறை காவல் நிலையத்தில் வைத்திருக்கவே கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த முத்தாண்டிக்குப்பம் அந்த வசந்தா என்கின்ற அந்த பெண்ணுக்கு ஆதரவாக ஊர் ஊராக திரண்டு மக்கள் போராட்டம் பண்ணும்போது அதில் ஒரு தோழர் வந்து ஒரு முன்னணி சக்தி. இப்போ அந்த அடிப்படையில் தான் நாம் அவர் மேலே மதிப்பீடு வைத்திருக்கிறோம். ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பெரியாரியவாதியாக இருந்த ஐயா சாரங்கபாணி போன்றவர்கள் எப்படி இப்பொழுது பெரியாரியையும் திராவிடத்தையும் திறனாய்வு செய்கிறார்கள், கடும் திறனாய்வு செய்கிறார்கள் என்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது.
கடுமையான விமர்சனங்கள், ஆனால்
கடுமையான விமர்சனங்கள் செய்கிறார்கள். நாங்கள் வந்து தமிழ் தேசிய அரசியல் களத்தில் தோழர் தமிழரசனுடைய அரசியலை இது மாதிரி ஏற்றுக்கொண்டு வந்தவர் என்பதால் பெரியாரை பற்றி எங்களுடைய பார்வை எப்பொழுதுமே ஒரு நிலைப்பாடு உடையது. சமூக சீர்திருத்தவாதிங்கிற கோணத்தில் பெரியாருடைய சில விஷயங்களை நாம் அங்கீகரிக்கலாம். மற்றபடி அவருடைய அரசியல் என்பது சீர்திருத்தவாதம் தான், அது ஒரு புரட்சிகர கருத்து இல்லைங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் பெரியாரையுமே தங்களுடைய உலகம், பெரியாரையுமே தங்களுடைய வாழ்க்கைன்னு செயல்பட்ட பல தோழர்கள் அப்படியே இன்னைக்கு எதிரில் நிற்கிறாங்க. பெரியாரை வந்து பார்த்தா கடிச்சு துப்பிடுவாங்க போல, அந்த மாதிரி நிற்கிறாங்க. இப்போ இதுக்கு காரணம் அவர்களா இல்லை பெரியாரிய கருத்தியல் சமூகத்தில் ஏற்படுத்துகின்ற தாக்கம்? இதுதான் நம்ம வந்து கேள்வி எழுப்ப வேண்டிய இடம் வந்து இதுதான். இப்போ ஒரு ஒரு அவர் வந்து ஒரு பெரியாரிய கருத்தியலை எப்படி ஏற்றுட்டு இருப்பார்? சமூக பிரச்சனைகளுக்கு இது ஒரு மருந்து, இது ஒரு தீர்வு தானே அவர் ஏற்றுட்டு இருப்பார். அப்போ அது மருந்து ஓவர் டோஸ் ஆயிடுச்சா? அந்த தீர்வு இல்லைன்னு தெரிஞ்சு போயிடுச்சா? அதனால தான் அவங்க எதிர்நிலையில் நிற்கிறாங்களா? ஆரம்ப காலத்தில் ஆர்எஸ்எஸ்ல இருந்து நிறைய பேர் பெரியார் இயக்கத்துக்கு வந்தாங்க.
இப்போ பெரியார் இயக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பெரியார் அரசியலை எதிர்ப்பதே முதன்மையான வேலைன்னு இருக்கிறாங்க. இந்த போக்கை பற்றி பெரியாரியவாதிகள் திறனாய்வு செய்து கொள்ள வேண்டும். அவர் பேசுனதுல நமக்கு உடன்பாடும் உண்டு, உடன்பாடு மறுப்பும் உண்டு. பெரியாருடைய அந்த பாலியல் சுதந்திரம், பெண் அடிமைத்தனத்திற்கு மாற்று பெண் விடுதலைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அது ஒரு புரட்சிகரமான கருத்தா அல்லது ஒரு வரட்டத்தனமான கருத்தா, நடைமுறைக்கு உதவுமா அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு இருக்கு. சாரங்கபாணி அவர்கள் பேசியதில் தோழரை குறிப்பிடாமல் பேசியிருக்கலாம், madhivadhani அவர்களை குறிப்பிடாமல் பேசியிருக்கலாம். ஆனால் அந்த கேள்வி, அவருடைய கேள்வி இருக்கு இல்லையா, அந்த கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ச்சியாக எழுந்துக்கிட்டே இருக்குது. அவர் சொல்றார் இல்லையா, ஒரு ஆண் மூன்று ஆசை நாயகிகளை வைத்து கொண்டால் ஒரு பெண் நான்கு பேர் ஆசை நாயகிகளை வைத்துக் கொள்ளலாம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் ரெண்டு மூணு ஆசை நாயகிகளை வச்சிருக்கிறான்னாக்கா அவனோட வாழலாமா வேணாமான்னு முடிவெடுக்கக்கூடிய திறன் படைத்தவள் தான் பெண் விடுதலையை விரும்புபவள். நீங்கள் கடை கேட்டு அழிஞ்சு போ, நானும் இப்படி போய் அழிஞ்சு போகிறேன் அப்படி என்பது என்பது பெண் விடுதலையா? அந்த கேள்வி நமக்கு இயல்பாக வருது. கருப்பையை அறுத்தெறிங்கள் அப்படின்னா இன்றைய உலகத்தில் அதை செய்யணும்னு அவசியமே இல்லை. ஆணினுடைய அந்த ஆணுக்கு கருத்தடை சிகிச்சை செய்வது தான் இன்றைக்கி எளிமையானது. இப்போ பெரியார் ஏன் கருப்பையை அறுத்தெறிங்கன்னு சொன்னார்? ஏன் பெண்களுக்கே நீங்கள் வந்து விலங்கு போடுறீங்க? உங்கள் கட்சியில் இருக்கிற ஆண்களை, திராவிட இயக்கத்தில் இருக்கிற ஆண்களை கருத்தடை பண்ணீங்கன்னு சொல்லு. கருத்தடை பண்ணால் குழந்தை பிறக்காது இல்லையா? ஆண் கருத்தடை பண்ணால் குழந்தை பிறக்காது இல்லையா? இல்லை பெண் கருத்தடை பண்ணால் தான் குழந்தை பிறக்காமல் இருக்குமா? ஆணை கருத்தடை பண்ணிக்க சொல்லு, ஏன் அதை செய்யலை? அப்போ இப்போ அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அந்த புரிதல் கிடையாது. திராவிட இயக்கத்தில் இருக்கிறவங்களே இந்த கொள்கையை பெரியார் பேசுகிறாரு. பெரியார் பேசிய காலகட்டத்தில் அந்த கொள்கை வந்து ஒரு முற்போக்கானதாக, புரட்சிகரமானதாக கூட இருந்திருக்கலாம். அது நில உடைமை சமூக காலகட்டம், இது முதலாளித்துவ சமூக காலகட்டம். இன்றைக்கு இந்த கருத்துக்கள் நீங்கள் பேச வேண்டியதே கிடையாது. இயல்பாகவே வாழ்வியல் சூழல்களில் தங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிறார்கள். லிவிங் டுகெதர் இருக்குதா இல்லையா? பெரியார்னு ஒருத்தர் பிறக்கலனாலும் இருந்திருக்கும் இல்லையா? டியூப் மூலியமாக பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடிய முறை வந்திருக்கா இல்லையா? பெரியாருடைய ஆராய்ச்சியிலே கண்டுபிடிச்சாங்க அதை, அறிவியல் வளர்ச்சி. அப்போ வாழ்வியலை தனக்கானதாக அமைத்து கொள்ளக்கூடிய போக்கு இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது. சமூகத்தில் மேட்டுக்குடி வகுப்பினர் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு எதெல்லாம், தங்களுடைய வாழ்வியலுக்கு எதெல்லாம் பிரச்சனை அதெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கிறாங்க. சமூகத்தில் நடுத்தர வகுப்பும் அடித்தட்டு மக்களும் இன்னும் பிரச்சனையிலேருந்து விடுபடலை. அவர்களுக்கு இது பயன்படுமா? பெரியாருடைய கருத்தை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கணவன்களும் தொண்ணூறு விழுக்காடு குடிச்சிட்டு குடும்பத்தில் வந்து தகராறு பண்ணவனா இருக்கிறான். உழைக்கின்ற கணவன்மார்களில் தொண்ணூறு விழுக்காடு அப்படி தான் இருக்கிறான்னு வச்சுக்கலாம். ஆனால் விழுக்காடு ஒன்றா கூட குறைவாக இருக்கலாம். அப்போ அந்த பெண்கள்லாம் போய் குடிச்சிட்டு வந்து கணவன் அடிக்கலாமா?
கணவன் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறான், அதுக்காக பெண்ணும் பொறுப்பு இல்லாமல் இருக்க முடியுமா? இந்த கேள்விகள் நமக்கு எழுகிறது. இந்த கேள்விகளுக்கு யதார்த்தமான விஷயம், பெரியாரியம் ஒரு தத்துவார்த்த வழிபட்டு சமூக சிக்கல்களை அலசுகிறதா, ஆய்வு செய்கிறதா, தீர்வு சொல்லுகிறதா, இதை தான் நம்ம பேசணும். இல்லை என்பது என்னுடைய கருத்து. அது ரொம்ப சுலபமாக நடைமுறை விஷயத்துலேருந்து நான் உங்களுக்கு விளக்கிறேன், தோழர்கள் கவனிக்கணும். ஒரு பதினைந்து நாளாக ஒரு செய்தி ஒரு பதினைந்து நாளாக ஒரு செய்தி நாலு இதில் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இப்போ madhivadhani தோழர் ஒரு பெண் வழக்குரைஞர். அவங்க வந்து இளம் வயதில் ஒரு திராவிட கழகத்தினுடைய ஒரு துணை பொதுச்செயலாளராக பொறுப்பு வந்திருக்கிறாங்க. அவங்களாம் வரணும். பெண்கள் மாற்று ஆர்எஸ்எஸ்எல் கூட பெண்கள் வருவதை நான் விரும்புகிறேன். நீங்கள் மாற்று கருத்து உள்ள அமைப்பு கூட வாங்க. நீங்கள் வந்து உங்களுக்குள்ளார வாழ்வியல் ரீதியாக நீங்கள் சிந்திச்சு எது சரியானது நீங்கள் பின்னால் முடிவெடுத்துப்பீங்க. மாற்று கருத்துக்குள் உள்ளவர்கள் கூட களத்துக்கு வாங்க. பெண்கள் களத்துக்கு வர்றதை நம்ம அங்கீகரிப்போம். அதனால் ஒன்றும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆர்எஸ்எஸ்க்கு வந்தால் கூட நாம் அவர்களை வென்றெடுத்து விட முடியும். சூழல்கள் அடிப்படையில் வென்றெடுத்துடலாம். நாம் அந்த உரையாடல் நடத்தலாம். இப்போ நான் சொல்ல வர செய்தி என்னென்னா, பதினைந்து நாட்களாக ஒரு செய்தி ஓடிட்டு இருக்குங்க. இவரை போலவே ஒரு வழக்கறிஞர் பெண், அந்த வழக்கறிஞர் பெண்ணு தமிழ்நாட்டில் ஒரு மூணில் இருக்கிறாங்க. ஒரு வழக்கறிஞர் பெண், அவர் படிக்கின்ற காலத்தில் பத்தொம்போது இருபது வயசில் அவர், நீங்கள் படிச்சிருப்பீங்க, அவர் படிக்கின்ற காலத்தில் அவரோடு படித்த ஒரு சக மாணவரோடு ஒரு இளைஞரோடு அவர் ஒரு உடல் உறவில் இருக்கிறார். அதை அவன் வீடியோ எடுத்திருக்கிறான். அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்குள்ளார பிரிவு வந்துடுச்சு. திரும்ப அவங்க வேற ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டா இன்றைக்கி வழக்கறிஞராக இருக்கிறாங்க, நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறாங்க. அவங்க பத்து பதினைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த வீடியோவை அவன் இப்போ வெளியிட்டிருக்கிறான்.
பதினஞ்சு வருஷம் கழிச்சு.
பதினஞ்சு வருஷம் கழிச்சு வெளியிட்டிருக்கிறான். எதில் வெளியிட்டிருக்கிறான்னா யூடியூப் சேனலில் வெளியிட்டிருக்கிறான். நிறைய ஊடகங்கள், அந்த யூடியூப் போன்ற ஊடகங்கள் இருக்கு இல்லையா, ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து நாற்பது ஊடகங்கள்லாம் அதை வெளியிட்டாங்க. எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த பொண்ணு பார்த்து பதட்டமாகி இது வந்து என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு போய் ஒதுங்காம ஒரு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்தில் போய் வந்து முறையிடுது, இந்த மாதிரி ஒரு வீடியோ, என்னுடைய அந்தரங்க வீடியோ, அந்த வீடியோவை வெளியிட்டுட்டாங்க. அதை வெளியிட்டது வந்து நீங்கள் வந்து அதை நீக்கிறதுக்கு நீங்கள் வந்து காவல்துறைக்கு உத்தரவு போடணும், காவல்துறையில் புகார் கொடுத்தா முறையாக எடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு வழக்கு போடுறாங்க. பத்து பதினைந்து நாளுக்கு முன்னாடி நீதிபதி கண்ணீர் விட்டு கலங்குறாரு. என்ன இது அநியாயமாக இருக்குது, ஒரு பெண் ஏற்கனவே ஒரு ஆணால் ஏமாற்றப்பட்டிருக்கிறா, அவளுடைய உடல் வந்து அவனால் வந்து பலாத்காரம் செய்யப்பட்டு ஏமாற்றப்பட்டிருக்கிறா, நம்பிக்கை மோசடி செய்யப்பட்டு, திரும்ப பதினைந்து வருஷம் கழிச்சியே இந்த வீடியோ வெளியிட்டு அவளை மறுபடியும் வந்து பலாத்காரம் செய்து உடல் ரீதியாக மன ரீதியாக பலாத்காரம் இவ்வளோ கொடுமையானதுன்ற அடிப்படையில் ஒரு ஆதங்கப்படுறாரு. இதை வந்து முதல்ல விசாரணை அறிக்கை ஒன்று போடுங்கய்யா, முதல்ல அதை நிறுத்துங்கய்யா அப்படின்னு மத்திய அரசுக்கும் உத்தரவு வர்றாரு, மாநில அரசுக்கும் உத்தரவு வர்றாரு. பாருங்கள், அதுக்கு பிறகு அந்த வீடியோவை வச்சுக்கிட்டு ஏழு காவல்துறையை சேர்ந்த ஆண் அதிகாரிகள் அந்த பொண்ணை உட்கார வச்சுக்கிட்டு, ஒரு வழக்கறிஞர் பெண்ணை உட்கார வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை காமிச்சு காமிச்சு, இது நீங்களா, இது அவனா என்று அந்த பெண்ணினுடைய உடலுறவு கொள்ளக்கூடிய அந்த வீடியோவை வைத்து கொண்டு ஏழு காவலர்கள் அந்த பெண்ணிட்ட விசாரணை நடத்துகிறான். எங்கே நடந்தது? உத்தரப்பிரதேசத்தில் கிடையாது, மத்திய பிரதேச, தமிழ்நாட்டில். பெரியார் பெரியார்னு பேசுகிறீங்களே, தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் மதிவதனியை வந்து அவர் வந்து கொச்சைப்படுத்தி பேசிட்டார், நீங்கள் வருத்தப்பட்டு விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தான் இது நடந்தது. ஒரே ஒரு ஆள், ஏண்டா அறிவு கெட்டவனுங்களா, ஒரு பெண்ணுடைய அந்த உடலுறவு கொள்ளக்கூடிய அந்த வீடியோ வச்சுக்கிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட ஏழு காவலர்கள் விசாரணை நடத்தல, அறிவில்லடா உங்களுக்கு, ஒருத்தன் கேட்கறது வக்கில்லைங்க தமிழ்நாட்டில். திரும்ப அந்த பொண்ணு நீதிமன்றத்துக்கு ஓடியாருது. திரும்ப நீதிபதி அதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுறாரு. மனிதாபிமானமே இல்லையா உங்களுக்கு, காவல்துறையில் பெண்களே இல்லையான்னு கேட்குறாரு. இதுதான் திராவிட மாடல். இப்போ சொல்லுங்க, இது பெரியார் வழி வந்தவுடைய ஆட்சியா? பெரியார் வழி வந்தவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறாங்களா? சொல்லுங்க. நீங்க மதிவதனிக்காக போராடணுமா, இல்லை அந்த பெண் வழக்கறிஞருக்காக போராடணுமா?
இது இப்போ சமீபத்தில் நடந்துட்டு இருக்கிறதா?
நடந்துகிட்டு இருக்குது. நேற்று செய்தித்தாளில் இது வந்திருக்குதுங்க, வந்திருக்குது. ஏன் பேசப்படலைன்னு சொல்லுங்க.
அதுதான்.
எனக்கு எதை பேசப்படணும்னு நான் தான் முடிவு பண்றேன். பெரியாரியவாதிகள் எதை பேச வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அரசுக்கு எதிராக ஏதாவது பிரச்சனை வருதா இப்படி திருப்பு. சாரங்கபாணி ஐயான்னா அவ்வளோ பெரிய தமிழ்நாட்டுடைய தலைவரா? அவர் ஒரு சாதாரண ஒரு ஒரு வரலாற்று நான் ஆய்வு செய்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண மனிதர். அவருடைய எந்த கட்சியிலும் பெரிய பொறுப்பில் இல்லை. அவர் பேசுகிற கருத்தில் மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அவர் சில ஆதாரங்களை காட்டுறார். அவர் பேசுகிற துணி வந்து தவறு என்றால் அவரை விமர்சனம் செய்கின்றோம் என்ற பெயரில் திராவிட நண்பர்கள் பெரியாரியவாதிகள் செய்கின்ற விமர்சனம் ரொம்ப கேவலமாக இருக்குது. இதை விட அது ரொம்ப கேவலமாக இருக்குது. அப்போ இது இந்த போக்கு எங்கேருந்து உருவாகுதுன்னா, இந்த போக்கு ஒரு சமூக சூழலை உருவாக்கி இருக்கிறது. திராவிடத்திற்கும் திராவிடத்தை மறுத்து பேசக்கூடிய தமிழ் தேசியவாதிகளுக்குமான ஒரு அரசியல் போராட்டம் என்பது தத்துவார்த்த அடிப்படையில் நடக்க வேண்டிய போராட்டம் கொலையடி சண்டையாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஐயாவுக்கு பொறுப்பு இல்லாமல் இருக்கலாங்க, அவருக்கு சமூக பொறுப்பு இல்லைன்னா எடுத்துப்போம். உங்களுக்கு சமூக பொறுப்பு இருக்குல்ல? பெரியாரியவாதிகளுக்கு சமூக பொறுப்பு இருக்கா இல்லையா? நீங்கள் ஏன் குதிக்கிறீங்க? சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க. பெரியார் சொன்னதை வச்சே கேட்கறதுக்கு நீங்கள் அவர் அவர் கொச்சைப்படுத்துதலை கண்டிங்க, ஆட்சேபம் இல்லை. ஆனால் அதுக்கு விளக்கம் சொல்லணும்ல. பெரியார் சொன்னதின் அடிப்படையில் வாழ முடியுமா முடியாதா? அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடியவங்க நடைமுறைப்படுத்த முடியுமா முடியாதா? அது சொல்லுங்க. ஒரு கட்சி என்பது என்னங்க? தலைவர் சொல்லக்கூடிய கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது தானே. அந்த அடிப்படையில் பெரியார் சொல்லக்கூடிய பெண் விடுதலை என்கின்ற அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இந்த சமூகத்தில் நடைமுறைப்படுத்த முடியுமா முடியாதா? அதை மட்டும் சொல்லுங்க. முடியும்னு சொன்னால் நடைமுறைப்படுத்துங்க, ஆட்சேபம் இல்லை. முடியாது என்றால் பெரியாரியம் பெண் விடுதலை விஷயத்தில் தோற்றுவிட்டதுன்னு ஒத்துக்குங்க. ஏற்கனவே தேசிய அரசியலில் பெரியாரியம் தோற்று போய்விட்டது, ஈழ பிரச்சனையில் தோற்று போய்விட்டது, சமூக நீதி அரசியலையும் தோற்று போயிருக்குது.
பார்ப்பனர் அல்லாத இயக்கமாக தொடங்கப்பட்டதுதான் திராவிட இயக்கம். தமிழ்நாட்டில் பார்ப்பனர் அல்லாத இயக்கமாக தொடங்கி பார்ப்பனர் அல்லாத உயர் சாதியினருக்குத்தான் அந்த இயக்கம் சேவை செய்தது. அதனால தான் மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவு ஒன்று உருவாச்சு. அதனால தான் பட்டியல் பிரிவுகள் உருவாகிருக்குது. இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்புக்கான தேவை எங்கேருந்து வருது? பார்ப்பனர் அல்லாத சில உயர் சாதியினுடைய ஆதாயத்திற்காக திராவிட இயக்கம் சேவை செய்தது. அதிலும் குறிப்பாக அதிலும் குறிப்பாக தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு தங்களுடைய அடையாளத்தை மட்டுமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், திராவிடத்தை பிடித்து கொண்டு தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அது சேவை செய்து கொண்டிருக்கிறது. இது வந்து உறுதியாகிட்டே இருக்குது. ஏன்னா நான் பார்க்குறேன், அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்குறேன், அவங்க பேசுகிறவங்களாம் யாருமே நான் எந்த இடத்துலையும் மக்கள் திரள் போராட்டங்களை பார்த்ததே கிடையாது, பார்த்ததே கிடையாது. ஐயாவுக்கு நடைமுறை அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், ஐயா ஒரு வேலை பார்த்தவர், நடைமுறை அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், அவருக்கு வந்து அந்த சமூக பொறுப்பு குறைவாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு கோபத்தில் இருக்கலாம். நீங்கள் நிதானமாக பேசுங்க, அவர் தவறு செய்திருந்தால் அதை விளக்கப்படுத்துங்க. அப்படி இல்லையே. அப்போது பெரியாரியம் என்பது அது தன்னளவில் ஒரு வரட்டு போக்கை கொண்டிருக்கிறது. ஐயா சங்கர சா சாரங்கபாணி அவருடைய பேச்சே திராவிட கலாச்சாரம் சார்ந்த பேச்சு தான். அவருடைய பேச்சே அந்த திராவிட கலாச்சாரம் சார்ந்த திராவிட பெரியாரியம் தாங்க கண்டபடி பேசுறதுங்க.
எப்படி சொல்றீங்க
அவர் ஆதாரத்தை வச்சு பேசுறாரு, ஆனால் அவர் பேசுவதிலும் கூட திராவிட கலாச்சாரம் தொக்கி நிற்கிறது.
அந்த விதம்?
அந்த விதம் அதுலேயும் திராவிட கலாச்சாரம் தொக்கி நிற்கிறது. அந்த அணுகுமுறைகள் நாமளும் மாற்றிக்க வேண்டியது இருக்குது. அதனால் அதுக்கு வந்து கைது தேவையில்லை. சரி, கைது பண்ணிட்டாங்க, ஏன் விட்டுட்டாங்க? உங்கள் ஆட்சி தானே, ஏன் விட்டுட்டாங்க? இப்போ அவர் சொன்னது சரின்னு விட்டுட்டாங்களா? சொல்லுங்கள், அவர் சொன்னது சரின்னு விட்டுட்டாங்களா? சரி விட்டுட்டாங்க, இப்போ என்ன பண்ண போகிறீங்க? போராட்டம் பண்ண போகிறீங்களா? போராடுவதோ கருத்து வந்து க அந்த கருத்து சுதந்திரத்தில் கழுத்தை நெரிப்பதோ இங்கே வந்து விஷயம் இல்லை. இதை ஆதரித்து பதிவு செய்தவர் அரங்ககுணசேகரன் ஒரு தோழர். அவர் ஒரு தமிழக மக்கள் புரட்சிகரன் ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார். அவர் பல்வேறு தளங்களில் இயங்கி கொண்டிருக்கிறவர். அவர் என்ன சொல்றாருன்னா, சாரங்கபாணி அவருடைய கருத்து வந்து பெரியாருடைய கருத்தை வந்து படித்து சொன்னதாக தான் அவர் சொல்கிறாரு. அந்த சொன்னதின் அடிப்படையில் பெரியாரியவாதிகளே அவர் கேள்வி கேட்குறாரு. இது ஒரு கருத்து தானே, இந்த கருத்துக்கு எதுக்கு அவரை வந்து கைது பண்ணோம்? முதல்ல அவர் நிபந்தனை இல்லாமல் விடுதலை பண்ணுங்க. அண்ணாவை விட, நெடுஞ்செழியனை விட, கருணாநிதியை விட பெரியாரை தாழ்வாக பேசிட்டார் அவர் அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு அவரை வந்து போட்டோவை போட்டு அவரை கேவலப்படுத்தி அவரை வந்து அசிங்கப்படுத்தி அவருடைய கருத்து சுதந்திரத்திலும் கை வைத்து கொண்டிருக்கிறார்கள். இது நடைமுறையில் சாத்தியம் கிடையாது. நாங்கள் கேட்கலாம், இன்னொருத்தன் கேட்பான். எப்படியாக இருந்தாலும் இந்த விஷயங்கள் சமூகத்தில் கேள்வி கணைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். வாதப்படுத்துங்கள், பெரியாரியத்தை புனிதப்படுத்தாதீர்கள். எல்லாவற்றுக்கும் பெரியாரியம் தீர்வு என்று ஓடாதீர்கள். பெரியாரை நீங்கள் அளவுக்கு மீறி தூக்கி போடும் போது அவர் அளவுக்கு மீறி வீழ்த்தப்படுவார்.
அது ஒரு காலகட்டத்தில் தேவைப்பட்டது. அது திராவிட அரசியல் ஐம்பத்தாறுலேயே முடிஞ்சு போச்சு. இன்றைக்கும் நீங்கள் அதை பிடித்து கொண்டிருப்பது என்பது அது இந்த இனத்திற்கான அரசியலாக இல்லை. இது யாருக்கான அரசியலாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை கேள்வி எழுப்பி உங்களுக்கு எதிராக மக்களை திரட்டும். அந்த வகையில் அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.